அஞ்சாவது சொல்லுமா.
சோகம் ததாபி தவ பக்திவசா முனீச கர்த்தும் தவம் விகதச பிரபவீத பித்தா भीत्यात्मवीर्यमभिचाय मृदुं मृगेन्द्रं नाभेदिगिं निसशिशो பரிபாலநாதம். விளக்கம்: சிங்கம் என்னன்னா குட்டி மானை வேட்டையாடுது. அதை பார்த்த தாய் மானுக்கு சிங்கத்தோட வேட்டையாட பலம் வந்து இல்லை. ஆனா தன்னோட குட்டியை காப்பாற்றணும்னு இருக்க தைரியத்தோட அது என்னன்னா அந்த குட்டி அந்த சிங்கத்துக்கிட்ட வந்து என்னன்னா போராட போகுது. அதே மாதிரி நிறைய அறிவில்லாத நான் என்னன்னா உன்னை வணங்க வந்து முயற்சி செய்கின்றேன்.
11 சொல்லுமா அடுத்தது.
दृष्ट्वा भवन्तमणिमेष विलोकनीयं नान्यत्र दोषमुपयाति जनस्य चक्षु भीत्वा भय सशिखरद्युतिदुग्धसिन्धु क्षारं जलं जलनिधेरधिदुङ्गयेजत्. விளக்கம்: நிலவை போன்ற பாற்கடல் நீரை குடிக்கிறவன் உப்பு தண்ணீரை குடிக்க மாட்டான். அதுபோல் உன்னை பார்த்தால் கிடைக்கிற மகிழ்ச்சி வேற யாரை பார்த்தாலும் கிடைக்காது.
15 சொல்லிடுமா, அதை சொல்லுறேன்.
சித்திரம் கிமத்ர யதி தே விதசாங்கநாபி நீதம் மகாபி மதனோ விதராண மார்க்கம் கல்பாந்த கால மருதா சலேனாச்சலேன கிம் மந்தராத்ரிசிகரம் சலிலம் கதாசித். விளக்கம்: சாதாரண மரங்களை அசைக்கக்கூடிய காற்று சுமேரு மலையை அசைக்க முடியாது. அதுபோல் பகவான் ஞானத்தில் இருக்கும்போது பாட்டு மற்றும் நடனமால் பகவானை அசைக்க முடியாது.
கடைசியாக சொல்லி முடிச்சிடுமா, 48 அவ்வளோதாம்மா.
சோஸ்ரஸ்ரதம் தவ ஜினேந்திர குணை நிபத்தாம் பக்த்யா மயா ருசிவர்ண விசித்திர புஷ்பாம் தத்தே தனோரகிஹ கண்டகதா மதஸ்தம் தம்மானதுங்கமபசா சபமுபைரி லக்ஷ்மி. விளக்கம்: வண்ண வண்ண மலர்களால் ஆன மாலை 48 மலர்கள் உள்ளது. அதுபோல் உன்னுடைய 48 தோத்திரங்களை கேட்பவரும் படிப்பவரும் முக்தி நிலையை அடைவார்கள்.
சார் வாங்க சார், நீங்கள்
செல்வம் கிடைக்கும், மோட்சலட்சுமி வருவாள். நன்றி.
இன்னைக்கு 48ஐயும் அன்னைக்கு சொல்லிச்சு. அன்னைக்கு கேட்ட கோயிலில் வந்த உடனே உன்னை ஒரு புறவாக அறிமுகப்படுத்துகிறோமான்னு. அது மட்டும் இல்லைங்க, திருவரக்குடினா என்ன, அதனுடைய விளக்கம் என்ன, சொஸ்திக்குனா நம்ம மதத்தை பற்றி அப்படியே இந்த வயசில் கரைச்சி குடிச்சிருக்கு. உண்மையிலே இந்த குழந்தை வந்து ஒரு காலத்தில் நம்ம மதத்தில் வந்து ஒரு நல்ல லெவலுக்கு வருன்றது என்னுடைய நம்பிக்கை. எல்லாரும் ஆசீர்வதித்து இந்த வந்து அந்த குழந்தைக்கு வந்து எங்களுடைய கிஃப்டாக கொடுக்குறோம். சார் வாங்க, பேரண்ட் வாங்க, வாங்க, நீங்கள் வாங்க, ரெண்டு பேரும். நீங்கள் தான் சார் முக்கியம், கண்டிப்பாக வாங்க. சூப்பர், நல்லா வரணும், நல்லா பிக்கப் பண்ணணும். என்ன மூணாவது தான் படிக்குதுங்களா? அவ்வளோ விஷயம் இருக்குது எல்லாம். ஓ ரெண்டாவது தான், சாரி நான் கொஞ்சம் அதிகமாக சொல்லிட்டேன். ரெண்டாவது தான் படிக்குது. ஓகே, ரைட் ரைட் ரைட், சூப்பராக வரணும். என்ன அடுத்த மேடையில் வந்து இன்னும் கலக்கணும். ஆ சரி வாங்க, அடுத்து வாங்க. ரைட் வாங்க.
அனைவருக்கும் ஜெய் ஜினேந்திரா. முக்குடை பகவானின் சிறப்புகளை கூறக்கூடிய அசோக மரம், சிம்ஹாசனம், 64 சாமரைகள், முக்குடை, துந்துபி, மலர்கள், பிரபாமண்டலம், திவ்யதுனி. இந்த 8 பிராரிஹாத்தியங்களில் முக்குடையும் ஒன்று. மூன்று உலகத்திற்கும் உரியவரான அருக கடவுளுக்கு உரியது. முக்குடையின் கீழ் அமர்ந்த முதல்வன் நீயே, திங்கள் மூன்று அடுக்கிய திருமுக்குடை. இந்த செய்யுளை தமிழ் நூல்களில் முக்குடையை பற்றி சிறப்பாக எழுதப்பட்டுள்ளது. முக்குடை ஒன்றுக்கு மேல் ஒன்றாக அடுக்கப்பட்டிருக்கும். முக்குடையும் மூன்று குடைகள் உள்ளது. சந்திரா தீர்த்தம், நித்திய வினோதம், சகலாபாசனம். சந்திரா தீர்த்தம் முத்துக்களால் ஆனது. நித்திய வினோதம் ரத்தினங்களால் ஆனது.
சகலாபாசனம் பொன்னால் ஆனது. சந்திரா தீர்த்தம் மேலுலகத்தை குறிக்கிறது. சந்திரன் வந்தால் ஜீவன்கள் இன்பமாக இருக்கும். அருகன் வந்தால் ஜீவன்கள் மகிழ்ச்சியாக இருக்கும். நித்திய வினோதம் நடு உலகத்தை குறிக்கிறது. நடு உலகத்தில் மனிதர்கள் தவம் செய்து மோட்சம் அடைவார்கள். அதற்காக அருகன் துணையாக இருக்கின்றார். 3 சகலாபாசனம் கீழ் உலகத்தை குறிக்கிறது. கீழ் உலகத்தில் நரகம் இருக்கிறது. நரகத்தில் 7 நரகம் உள்ளது. மக்கள்கள் அனைவரும் துன்பமாக இருப்பார்கள். அருகன் அவர்களை இன்பமாக வைத்திருப்பார். இந்த மார்கழி மாதத்தில் இந்த முக்குடையை கொண்டாடுவார்கள். Thank you. அனைவருக்கும் ஜெய் ஜினேந்திரா. நான் அநேகாந்தத்தை பற்றி கூறப்போகிறேன். அநேகாந்தம் நான் ஜெயின தர்மத்தின் பிரின்சிபிள். அதை வந்து தமிழில் சொல்கிறது கொள்கை. அநேகாந்தத்தை நம்ம அநேகாந்தம்னு சொல்லலாம், அநேகாந்த வாதம்னு சொல்லலாம். அநேகம் ப்ளஸ் அந்தம் ப்ளஸ் வாதம். அநேகம்னா வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட, அந்தம்னா வந்து பல, வாதம்னா வந்து பேசுவது. இந்த ஒரு ஒரு சொல்லுக்கும் நிறைய பண்புகள் இருக்கு. இதுதான் வந்து அநேகாந்தம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் வந்து என்னன்னா மேங்கோவை பற்றி மேங்கோ is yellow கலர்ன்றாங்க. இன்னொருத்தர் வந்து மேங்கோ is sweet ஃப்ரூட்டுன்றாரு. இன்னொருத்தர் மேங்கோ is சோர் ஃப்ரூட்டுன்றாரு. இன்னொருத்தர் மேங்கோ வந்து முக்கனிகளில் ஒன்றுன்றாரு. இவங்க எல்லாரும் சொல்கிறதுமே கரெக்ட் தான். இது வந்து மேங்கோட பண்புகள். இப்போ இது வந்து அநேகாந்த வாதம். நன்றி. அனைவருக்கும் ஜெய் ஜினேந்திரா. 12 சிந்தனைகள். அனித்திய பாவனை, அசரண பாவனை, சம்சார பாவனை, ஏகத்வ பாவனை, அந்யத்வ பாவனை, அசூசி பாவனை, ஆஸ்ரவ பாவனை, சம்வர பாவனை, நிர்ஜரா பாவனை, லோக பாவனை, போதி துர்லப பாவனை, தர்ம பாவனை. நன்றி. சமய தர்சனம்.